Om Gam Ganapataye Namaha.
Sri கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே ஸ்ரீ குரு பரம்பராம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் மிதுன ராசிக்கான ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான ராசி பலன்கள் மற்றும் எளிய வழிபாட்டு பரிகாரங்களை பார்ப்போம். எதையும் மேன்மையாக செய்யும் மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் புத பகவான் வக்ரம் பெற்று சூரிய பகவானுடன் இரண்டாம் வீடான கடக ராசியில் சஞ்சரிக்கிறார். எனவே வீட்டில் உங்கள் பேச்சிற்கு மதிப்பு உண்டாகும். புதிய வாகனம் வாங்கும் எண்ணம் மேலோங்கும். மூன்றாம் வீட்டில் சுக்கிர பகவான் சஞ்சரிப்பதால் இளைய சகோதரர்களால் விரயம் ஏற்படும். குழந்தைகளை சுற்றுலா கூட்டிச் செல்வீர்கள். பன்னிரண்டாம் வீடான ரிஷப ராசியில் குரு பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் செலவுகள் அதிகரிக்கும். மூத்த சகோதரர்களால் விரயம் ஏற்படும். செய்யும் வேலை மற்றும் தொழிலில் கவனம் அதிகம் தேவைப்படும் காலகட்டமாகும். வாழ்க்கை துணையின் உடல் நலனில் கவனம் தேவை. பத்தாம் வீடான மீன ராசியில் ராகு பகவான் தொடர்வதால் வேலை செய்யும் இடத்தில் புதிய பொறுப்புகள் கூடுதலாக வந்து சேரும். புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் மேலோங்கும். வேலை மற்றும் தொழிலில் மற்றவர்கள் தலையீட்டை தவிர்ப்பது நன்மை பயக்கும். ஒன்பதாம் வீடான கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் தந்தையின் உடல் நலனில் கவனம் தேவைப்படும். முதலீடுகளை தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் மேன்மை பயக்கும். மறைமுக எதிர்ப்புகள் உறவினர்களிடம் இருந்து ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எனவே பேச்சில் கவனம் தேவை. ஆகஸ்ட் பதினேழாம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் மூன்றாம் பாவமான சிம்மராசிக்குள் சென்று ஆட்சி பலம் பெற்று சுக்கிர பகவானுடன் இணைகிறார். எனவே மனதில் புதுவித தைரியம் பிறக்கும். துணிந்து திடமான முடிவுகள் எடுப்பீர்கள். பிள்ளைகள் மற்றும் சகோதரர்களால் நன்மை உண்டாகும். குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு நான்கு, ஆறு, எட்டாம் பாவங்களில் விழுவதால் கடன் சுமை குறையும். மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் வரும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. புதிய வண்டி வாகனங்கள் வாங்கும் எண்ணம் மேலோங்கும். நான்காம் பாவமான கன்னி ராசியில் கேது பகவான் தொடர்வதால் அவர் மீது குரு பகவானின் பார்வை விழுவதாலும் தாயாரின் உடல் நலம் சீராகும். உங்களுக்கு இருந்து வந்த மூச்சு பிரச்சனை சரியாகும். தெய்வ நம்பிக்கை மேலோங்கும். ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்குள் நுழைவதால் மூத்தவர்களால் உங்களுக்கு லாபம் ஏற்படும். ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி கன்னி ராசிக்குள் சுக்கிர பகவான் நுழைந்து கேது பகவானுடன் இணைவதால் வீட்டில் ஆடம்பர பொருள் சேர்க்கை ஏற்படும். எனவே செலவில் கவனம் தேவை. இந்த மாதம் பதினெட்டு, பத்தொன்பது, இருபதாம் தேதிகளில் சந்திரன் மகர ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே முதலீடுகள் மற்றும் பணப்பரிவர்த்தனையை இந்த தினங்களில் தவிர்ப்பது உங்களுக்கு நன்மை பயக்கும். தினம்தோறும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்து வர அல்லது கேட்டு வர ஏற்றம் ஏற்படும். புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வர குடும்பத்தில் இன்பம் அதிகரிக்கும். இந்த மாதம் குழந்தைகளுக்கு வெள்ளிக்கிழமைகளில் இனிப்பு தந்து வர உங்களுக்கு சுகம் அதிகரிக்கும். செலவுகள் கட்டுக்குள் வரும். மொத்தத்தில் இந்த மாதம் செலவுகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டிய மாதமாக அமையும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. திருச்சிற்றம்பலம். நன்றி. நன்றிகளுடன் Sringan we Prabhakaran.